மேலதிகாரிகள் பிரச்சனை பண்ணுவாங்க. இல்லாட்டா வேலை ஓவர் பளுவான வேலைகள் இருக்கும். இதெல்லாம் என்னால ஹேண்டில் பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். அப்பங்கும்போது ஏன் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அந்த வேண்டுதல் வந்து குலதெய்வத்துக்கு வைக்காத இது வந்து கொஞ்சம் பிரேக் ஆயிருக்கும். ஏன்னா கால அவகாசம் நமக்கு தெரியணும். இந்த கால அவகாசத்துக்குள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. அதுக்கு மீறி நீங்கள் தள்ளி போனீங்கன்னா அந்த நீங்கள் எது கொடுத்தாங்களோ அதுக்கு ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் போனால் தாயாக மாறி விடுவாங்க, தந்தையாக மாறி விடுவார்கள். யாரும் குலதெய்வம் வந்து அடிக்கிற தன்மை கிடையாது. தன் குடும்பத்தில் இந்த உறவு தான் வரணுங்கிறது அவங்களே செலக்ட் பண்ணி எடுக்கிற இடம் தான். நீங்கள் சாத்விக இடத்துலேருந்து ஒரு ஆக்ரோஷ தன்மை உள்ள தெய்வத்தை எடுக்கும்போது அந்த ஆக்ரோஷ தெய்வம் அந்த மருமகளை சாத்வீகமாக தான் எடுத்துக்கும், ஆக்ரோஷமாக எடுக்காது.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்து kuladeivam, kuladeivam கோயில் அப்படிங்கிறது இருக்கும். அது இல்லாம நிறைய தனிப்பட்ட கோயில்களுக்கும் வேண்டுதல் வைப்பாங்க. ஆனா இப்போ ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டத்துல இந்த வேண்டுதலை மறக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதிர்பாராத விதமா நடந்துருது மேம். ஸோ வேண்டுதலை ஒரு வேளை நிறைவேற்றாம விடுறோம், கொஞ்சம் காலம் தாழ்த்துறோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான மோசமான விளைவுகளை கொடுக்கும்?
நம்ம வேண்டுதல்கள் வந்து சில பேர் என்ன வம்சம் கடந்து அடுத்த வம்சத்து வரைக்கும் எடுத்துகிட்டு போவோம் வேண்டுதல். அது வந்து ரொம்ப பெரிய நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்கு ஒரு கடனை வந்து கொடுக்கலன்னா அது வாங்கி நம்ம இந்த கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருந்தோன்னா அதை எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னானே, எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னானேன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்ப்பாங்க. எனக்கு மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா உங்களுக்கு இதை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த ஜோசியருக்கு பெரிய அமௌண்ட்டாகவே சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துடும். ஓகே நம்மளுக்கு இது வரும்னு சொன்னாங்களே, பிறந்துருச்சு, இன்னும் ஏன் வரல, இன்னும் அவங்க அங்கே ஏங்க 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 அந்த குழந்தைக்கு வந்து நோய்கள் தாக்கும். எந்த குழந்தைக்காக அவங்க வேண்டுதல் வச்சாங்களோ அந்த குழந்தை அடிக்கடி சிக்காய் கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த வேண்டுதல்கள் வந்து நீங்கள் எதற்காக வச்சிங்களோ, இப்போ வேலைக்காக நான் இந்த உனக்கு இந்த குலதெய்வத்துக்கு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணலைன்னா அந்த வேலையில் நிறைய இடையூறுகள், மேலதிகாரிகள் பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லாட்ட வேலை ஓவர் பழுவான வேலைகள் இருக்கும். இதெல்லாம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். அந்த லாங்குவேஜே நமக்கு புரியாது. வேலைக்குள்ளே அந்த லாங்குவேஜ் அங்குள்ள இதெல்லாம் நமக்கு புரியாது. அப்பங்கும்போது ஏன் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அந்த வேண்டுதல் வந்து குலதெய்வத்துக்கு வைக்காத இது வந்து கொஞ்சம் பிரேக் ஆகிருக்கும். ஏன்னா வந்து பொதுவாக குலதெய்வத்தை வேண்டுங்க அப்படின்னு சொன்ன வேண்டுதல் வைங்க, குலதெய்வத்துக்குள்ளே ஒரு வேண்டுதல் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இல்லை தெரியலை அப்படின்னா ஒரு நல்ல வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் நல்ல மஞ்சள் பன்னீர் விட்டு மஞ்சள் குழப்பி அந்த வெள்ளை துணியில் நனைச்சி அதை கொஞ்சம் காய வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாகவே நம்ம குலதெய்வத்தை நினச்சி தான் இது செய்யணும். செஞ்சுட்டு அப்புறம் அதில் ஒரு ரூபா காயினும் உங்களுக்கு ஒரு மல்லிகைப்பூவோ ஏதோ ஒரு பூவையும் வைத்து அதில் வந்து கட்டிடணும். கட்டிட்டு முடிச்சு போட்டு சாமி ரூமில் வச்சிடணும். என்ன வேண்டுதல் வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லி வச்சிட்டிங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேற்றும் போது இந்த காயினோட அந்த ரூபா முடிச்சோடன் சேர்ந்த அந்த வேண்டுதலும் செய்யும்போது உங்களுக்கு வேண்டுதல் சக்ஸஸ் ஆகும். இது வந்து அந்த முடிச்சுடன் சேர்ந்து அந்த சாமி ரூமில் வைக்கும்போது அதில் கொஞ்சம் பனை வெல்லம் வந்து பனை வெல்லமோ இல்லாட்ட வெள்ளை கட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அந்த முடிச்சு பக்கத்தில் அது பிரசாதம் மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பூஜைன்னா அது உடனே அதுக்கு ஒரு விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாது, ஒரு விளக்கு தான். அது விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும்போது தீபாரணை காட்டும் போது அந்த முடிச்சுக்கு ஒரு தீபாரணை காட்டுறதும் ஊதுபத்தி காட்டுறது, இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கடவுள் என் வேண்டுதலை அவள் மனசில் வச்சுருக்கா, இதை நான் அவள் செய்வா அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு எவ்வளோ காலம் தாமதமானாலும் அந்த முடிச்சினுடைய கலர் மஞ்சள் கலர் வந்து மாறுறதுக்குள்ளே மாறி அது மாறி வெள்ளை கலராக மாறுறதுக்குள்ளே நம்ம அந்த வேண்டுதலை பண்ணிடணும். இதுதான் கால அவகாசம். இதை வந்து நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் குலதெய்வத்துக்குள்ளே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்போது இந்த முடிச்சை ரெடி பண்ணிவிட்டு செய்யுங்க அப்படிம்பேன். ஏன்னா கால அவகாசம் நமக்கு தெரியணும். இந்த கால அவகாசத்துக்குள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. அதுக்கு மீறி நீங்கள் தள்ளி போனீங்கன்னா அந்த நீங்கள் எது கொடுத்தாங்களோ அதுக்கு ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன்.
Okay ma'am. இப்போ நெறைய பேர் நெனச்சுக்கிறது என்ன அப்படின்னா, குலதெய்வத்த தாண்டி நான் வேற கோவில்களுக்கோ, இல்ல வேற கடவுளுக்கோ வந்து வேண்டுதல் வைக்கிறேன் அப்படின்னா, என் குலதெய்வம் கோச்சுக்கும். எனக்கு அது நடக்காது அப்படிங்கிற மாதிரியான பயம் நெறையவே இருக்கும். ஆனா அந்த கோவில் பிடிச்சு போனதுனாலயோ, இல்ல அந்த கடவுள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க அப்படின்றதுனாலயோ அங்க வேண்டுதல் வச்சுருவாங்க. அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
அதாவது வேண்டுதல் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளுடைய கடவுள் பார்த்திங்கன்னா குலதெய்வம் வேறு, இஷ்ட தெய்வம் வேறு. கண்டிப்பாக குலதெய்வம் ஒன்று இருக்கும். அதே போல் இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை தான் வேணும்னு சொல்லிட்டு எந்த குலதெய்வமும் நம்ம கேட்டதில்லை, இஷ்ட தெய்வமும் உண்டு. பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து நம்ம சாமி ஃபோட்டோவிலலாம் வைக்க மாட்டோம். நம்ம குலதெய்வம் நம்ம மாடக்குழியில் உட்கார்ந்துருப்பாள். அங்கே தான் நம்ம வந்து குலதெய்வத்தை வச்சுருப்போம். ஏன்னா நம்மளுடைய காவல்காரர்களாக நம்ம குலதெய்வம் இருக்கும். நம்ம இஷ்ட தெய்வங்கள், நம்ம மகாலட்சுமி, நம்ம வீட்டில் வரும் பெண் இருக்கா இல்லையா, அவள் மகாலட்சுமி அம்சத்துக்குரியவள். அவ வந்து நமக்கு இஷ்டம், நம்ம இஷ்டப்பட்டு கட்டிட்டு வர்றது, அவள் தான் இஷ்ட தெய்வமாக வருகிறாள். நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வாசலில் நம்ம மாடக்குழியில் இருப்பாள். நம்ம இஷ்ட தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வருது. இப்போ ரெண்டுமே அவ குலதெய்வம் அனுமதி கொடுத்து தான் இஷ்ட தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே வருது. நம்மளுடைய மருமகள் இஷ்ட தெய்வம் தான், அவள் நம்ம வீட்டில் மகாலட்சுமியாக வருகிறாள். அப்போது நம்ம இஷ்ட தெய்வத்தை நம்ம சாமி ரூமில் வச்சு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுவோம். அந்த சாமி ரூமில் ஃபோட்டோ இருக்கணும்னா அங்கே குலதெய்வம் அனுமதி இல்லாமல் அந்த சாமி ரூமில் அந்த ஃபோட்டோஸ்கள் வராது. அப்பங்கும்போது குலதெய்வம் வந்து எப்போவுமே நீ என்ன மட்டும் வேண்டும்னு சொன்னதே இல்லை. குலதெய்வம் பொதுவாக குலதெய்வம் எடுத்துக்கிட்டாலே மனித உருவம் எடுத்த நம்ம குலத்தில் தோன்றிய மிக மாமனிதன் அப்படிங்கிறது. மிக மாமனிதன்கிறவர் வந்து சின்ன அல்ப குணங்கள் உள்ளவராக இருக்கவே மாட்டார். அவங்க வந்து தியாக சுடராக இந்த குலத்தை வாழ வைக்கிறதுக்காக நிறைய விட்டு கொடுத்து நிறைய புண்ணியங்கள் நிறைய பேரை உருவாக்கிட்டு போயிருப்பாங்க. நம்ம குடும்பத்துடைய பழக்க வழக்கங்கள், தொழில் முறைகள் எல்லாத்தையும் ஒரு மாற்றம், ஒரு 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 சுழற்சி மாதிரி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க தான் நம்ம குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்க எப்படி நம்மளுக்கு வந்து இஷ்ட தெய்வத்தை வந்து இந்த கோவிப்பாங்க அப்படிலாம் இல்லை. அவங்க வந்து நம்ம பாட்டி தாத்தா மாதிரி குலதெய்வத்தை எடுத்துக்கணும். அந்த குலதெய்வத்தை போய் நம்ம கும்பிட போகும்போது நம்ம போய் இப்போ நம்ம பாட்டி தாத்தா நீ வந்துங்க, என் பேரம்பேத்திகள்லாம் இங்கே வந்து நிறைஞ்சு இருங்க, என் வீட்டில் அப்படியே ஓடி ஆடி இருங்க, நான் சமைச்சு என் கையால் தாரேன், அதுதான் பாட்டி தாத்தா. அதே தான் குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை நம்ம பாட்டி தாத்தாவுடைய அம்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவே தெரியாது. அந்த பாட்டி தாத்தாவை போய் பார்க்க போகிற மாதிரி குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பொங்கல் வச்சு குடும்பத்தோடு போய் சந்தோஷமாக பொங்கல் வச்சு அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் கொடுத்துட்டு அங்கே உள்ளவங்களுக்கு அந்த பொங்கல் அந்த சாப்பாடுகளை பரிமாறிட்டு வரும்போது குலதெய்வம் குளிர்ச்சி அடையும். இங்கே குலதெய்வத்துக்கு போட்டி பொறாமைகள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ நீங்க சொல்றப்ப தான் புரியுது. பட் இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி வந்து குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நம்மள பயமுறுத்தி தான் வச்சிருப்பாங்க. இப்போ இந்த கல்யாணம் அப்படின்றது பண்றோம்னாலுமே, பெண் வீட்ல வந்து எங்களுடைய குலதெய்வம் ரொம்ப சாந்தமானவங்க, உங்களுடைய குலதெய்வம் ஆக்ரோஷமானவங்க. இப்ப இரு பெரும் கடவுள்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்களுடைய குலதெய்வம் விஷ்ணு, உங்களுடைய குலதெய்வம் சிவன். இப்போ நாம வந்து கல்யாணம் பண்றோம் அப்படின்னா, அது ஏதாவது ஒரு பிரச்சனைய உண்டு பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் பயமுறுத்தி வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லை. ஹரியும் சிவனும் ஒன்று, அது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுலேயுமே பிரிவுகள் வந்து இன்ன வரைக்கும் சண்டைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. நாமம் போடுறத நான் பட்டை போடுறத இந்த இது உண்டு. அப்போது ஆக்ரோச தெய்வங்கள் ஏன் அங்கே உருவாக்கியிருப்பாங்கன்னா, அங்கே நிறைய போராட்டங்கள் உள்ள ஒரு அந்த அந்த சொசைட்டி வந்து ஒரு குறிப்பிட்ட சொசைட்டி அந்த இடத்துல வந்து பயங்கர போராட்டமான ஒரு ஒரு இடத்துல இருந்திருக்கும். அப்போ வந்து இந்த குலதெய்வம் வந்து அதை வந்து ஒரு தன்னுடைய மீசையாலும் கண் உருட்டதுனாலும் ஒரு அந்த குலத்தை வந்து அவ்வளோ பயமுறுத்தி காப்பாற்றிருப்போம், யாரையும் கிட்ட அண்ட விடாமல். அதனால அது வந்து அப்படி ஒரு உன்னுடைய குலத்துக்காக அவர் தோன்றிய தோற்றம் தான் வளைஞ்சு அவர் வந்து நெகட்டிவானவர் கிடையாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா சில சுடலை மாடன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு வச்ச அந்த கறி சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா சுடலை வந்து சுடுகாட்டில் இருப்பவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி சில இப்போ காட்டு இதுன்னு சொல்லுவாங்க, காட்டு முனீஸ்வரர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சில இதெல்லாம் நம்ம வந்து அவங்க அவங்க வழக்கப்படி அவங்க குலத்தில் உள்ளவங்க தான் இருக்கும். சில குலதெய்வத்தில் எல்லாரும் போகலாம், சில குலதெய்வத்துக்குள்ளே எல்லாரும் போய் நுழையக்கூட முடியாது. ஏன்னா அங்கே உள்ள பண்புகள் பழக்க வழக்கங்கள் வேறு. அது வந்து என்னென்னா அந்த அந்த தாயோ அந்த தந்தையோ, அதாவது குலதெய்வத்தை சொல்கிறேன், அந்த தாயோ அந்த தந்தையோ வந்து அந்த சொசைட்டியில் தன்னுடைய வம்சத்தை வந்து தீயில் இறங்கி தன் காப்பாற்றிருப்பாங்க. உயிரை வந்து மாய்ச்சி போரிட்டு உயிரை மாய்ச்சி இறந்துருப்பாங்க. அப்படி சில பேர். சில சாத்வீகமானது என்னென்னா சொர்க்கத்துக்கே, அதாவது கூட்டி ராமானுஜர் அடியேன் ராமானுஜதாசன் சொல்லிட்டு ஒரு குலதெய்வத்துக்குள்ளது எட்டெழுத்து. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக எல்லாரும் ஈக்குவல், சமுதாயம் மனித சமுதாயம் ஈக்குவல்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்தவர் அவர். அதனால் அங்கே வந்து சாந்தத்தன்மை தான் இருக்கும் மாதிரியாக இருக்கும். அதனால் குலதெய்வங்கள் ஆக்ரோச தெய்வம், சாந்தத்தன்மை. இது வந்து என்னென்னா அவங்க வழிபடுற அவங்க வந்து இருந்த சொசைட்டி வந்து ஒரு போராடி ஒரு இடத்துல தன் உயிரை தியாகம் பண்ணும். அதுவும் ஒரு அருவாள் கொத்தோ இல்லாட்டா தீயுள் இறங்கியோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உருவம் பார்த்திங்கன்னா ஒரு தீயில் இறங்கும்போது நான் ஒரு குலதெய்வத்தை பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அந்த குலதெய்வம் பார்த்திங்கன்னா புருஷன் இறந்துட்டார். புருஷன் இறந்தோடனே அந்த பெண்ணும் நானும் இறப்பேன்னு சொல்லிட்டு இறக்க போயிருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த அவங்க மடியில் உடன்கட்டை ஏறும்போது மடியில் வந்து சீப்பு, கண்ணாடி, நான் இரவு போல் பாம்பு கொத்தி இறந்தவங்க. ஒரு கொஞ்சம் ஒரு 2 ஜெனரேஷன் 3 ஜெனரேஷனுக்கு முன்னால். அப்போ கண்ணாடி, சீப்பு, மங்கள பொருட்கள்லாம் அவங்க மடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து அழகாக புடவை கட்டி அவங்க வந்து அந்த கணவர் இறங்கின உடன்கட்டை. ஆனால் ஒரு 2 ஜெனரேஷனுக்கு முன்னால் உடன்கட்டை தடப்பட்ட விஷயம். ஆனால் அதிலும் தமிழ்நாட்டில் நடந்த விஷயந்தான். அதிலும் அந்த பெண் போய் அந்த இடத்துல போய் இறங்கியிருக்கா. இறங்கினோடனே எல்லாமே எரிந்து போனது. ஆனால் அவள் வைத்திருந்த அந்த மடியில் வைத்திருந்த மங்கள பொருட்கள் எதுவுமே அழியலை. அவள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அப்போ அவள் குலதெய்வமாகவே தோற்றம் கொடுக்குறா. அப்போ இந்த இடத்துல அந்த பெண் வந்து அந்த குடும்பத்துக்காக, அந்த குடும்பத்துடைய இதுக்காக வந்து எடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வரலாறு உண்டு. நான் ரொம்ப ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். அது மாதிரி உண்டு. அப்போது அந்த பெண்ணுடைய மங்களத்தன்மை வந்து அந்த எவ்வளோ பவர்ஃபுல்னா அந்த வீட்டில் யாரும் அவ்வளோ சீக்கிரம் விடோவாகவோ கல்யாணம் ஆகாமல் இருக்கவோ முடியாது அந்த குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா. அப்பங்கும்போது அவள் வந்து சாந்தத்தன்மை தான். சில பெண் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி இறங்கும்போது கண் விழிகளை ரொம்ப விரித்து வைராக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த பெண்கள் தான் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு விழித்த கண்களுடன் தன் கணவனை கண் முன்னாலே இது கொண்டு இருப்பாங்க. அதுக்காக தன்னை வந்து புதுசாக அவதரித்த மாதிரி கொடுத்துப்பா. அதெல்லாம் வந்து நம்ம ஆக்ரோஷமாக தான் எடுக்க முடியும். அதெல்லாம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் எல்லா தெய்வமுமே பக்கத்தில் போனால் தாயாக மாறி விடுவாங்க, தந்தையாக மாறி விடுவார்கள். யாரும் குலதெய்வம் வந்து அடிக்கிற தன்மை கிடையாது. தன் குடும்பத்தில் இந்த உறவு தான் வரணுங்கிறது அவங்களே செலக்ட் பண்ணி எடுக்கிற இடம் தான். நீங்கள் சாத்விக இடத்துலேருந்து ஒரு ஆக்ரோஷத்தன்மை உள்ள தெய்வத்தை எடுக்கும்போது அந்த ஆக்ரோஷ தெய்வம் அந்த மருமகளை சாத்வீகமாக தான் எடுத்துக்கும், ஆக்ரோஷமாக எடுக்காது.
Okay ma'am. இப்போ நெறைய பேர் வந்து வேலைக்காக வெளிநாடு போயிடுறாங்க. வேற ஊர்கள்ல வேலை செய்றாங்கன்றப்போ, இந்த kuladeiva valipadu அப்படிங்கிறது ரொம்ப காலதாமதமாகுது. மாசத்துக்கு ஒரு தடவ போய் நாங்க குலதெய்வத்த பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறதையும் தாண்டி, இப்ப 3 வருஷம் ஆச்சு கோவிலுக்கு போய் அப்படின்ற மாரி சொல்றாங்க. குலதெய்வத்த வழிபடுறது எந்தெந்த டைம்ல பண்ணிறணும்? ரொம்ப காலதாமதம் பண்ணா என்ன ஆகும்?
குலதெய்வத்தை வந்து வருஷத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக எப்பவுமே வருஷத்தில் ஒரு தடவை திருவிழான்னு வைப்பாங்க. அப்போ போய் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போயிடுவோம். அதே போல் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம குலதெய்வத்தை போய் அந்த மண்ணில் போய் மிதிச்சிடணும். குலதெய்வத்தை நம்ம வெளிநாட்டில் இருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ சில ஒரு ட்ரெண்டான என்ன விஷயம்னா அங்கேருந்து மண்ணை எடுத்து முடிச்சு போட்டு வெளிநாட்டில் வச்சு நாங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறோம். அது வந்து கிடையாது. குலதெய்வம் வந்து எந்த சீதோஷ நிலையில் அது வாழ தகுதியோ அந்த சீதோஷ நிலையில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு தட்பவெப்ப நிலைக்கு தக்கன தான் உணவுகள், உடைகள் எல்லாமே இருக்கும். அதே போல் தான் தெய்வங்களும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள தட்பவெப்ப நிலை நம்ம முருகர் எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்குமே கிருஷ்ணன் அந்த சைடு வடக்கு அந்த தட்பவெப்ப ஒவ்வொரு நம்ம உணவு வகைகளில் எப்படி மாற்றமோ அதே போல் கடவுள்கள் உருவத்திலையும் அந்த உருவத்தினுடைய கொள்ளளவில் எவ்வளவு நம்ம வந்து சக்தி நிற்க முடியுங்கிறதுக்கு தக்க நம்ம வந்து எடுத்திருக்கோம். உங்களுடைய குலதெய்வம் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குன்னா அந்த குலதெய்வத்தை தூக்கி நீங்கள் அங்கே கொண்டு போனீங்கன்னா அந்த சீதோஷ நிலைக்கு இங்கே நீங்கள் இட்லி சாப்பிட்டவங்க போய் அங்கே போய் சாப்பிட முடியுமானா கிடைக்காது. ஒரு உணவு வகைகளுக்கு அவ்வளோ இதாக இருக்கும்போது உங்களுடைய கடவுளுடைய சக்தியை அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நான் எடுத்துகிட்டு போகிறேன்னா அது முடியாத காரியம், அது நடக்காதது. ஆனால் நீங்கள் வந்து குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக போகணும். அப்படி போகலைன்னா உங்கள் உடம்பில் ஆரோக்கிய கேடுகள் ரொம்ப அது உணர்த்திக்கிட்டே இருக்கும். குலதெய்வம்ங்கிறது சூரிய அம்சத்துக்குரியது. ஏன்னா நம்மளுடைய முதலில் தோன்றிய குலம்ங்கிறது சூரியன் தான் இந்த உலகத்தில். அதனால நம்ம குலதெய்வத்தை முதல்ல சூரிய அம்சமாக பார்க்குறோம். உங்களுடைய ஊரில் சூரியனுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் குலதெய்வத்துக்குள்ளது முதல் தோற்றம் சூரியன். அதனால் அதுதான் முதல் குலதெய்வம். அதை பார்த்துக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு சூரியனுடைய இது அருள் கிடைக்கும், குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். நான் உன்னை பார்க்க வருவேன், உன்னை தேடுவேன் அப்படி சொல்லிட்டு சூரியன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாலே அவர் வந்துடுவார். அவர் குலதெய்வம் வந்து இதாக இருக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக உங்கள் குடும்பத்தோடு வந்து உங்கள் குலதெய்வ மண்ணில் போய் உட்காந்து அந்த படுத்து எந்திரிச்சு, அதனால தான் நம்ம வந்து அங்கே பனை ஓலை வச்சு பொங்கல் வச்சு அதை வந்து குலதெய்வத்தை நல்லா கொண்டாடுவோம். அதை வந்து பண்ணியே ஆகணும். நீங்கள் பண்ணலைன்னா சூரியன் தான் நம்ம உடம்பின் உயிர் சத்து, உயிரை கொடுப்பது. அந்த உயிரின் தன்மை என்ன ஆகும், குறைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும். கான்ஃபிடென்ட் லெவல், ஒரு கம்பீரமான ஒரு தன்மை நம்ம குறையும். சூரியங்கிறது சாத்வீகமான ஒரு விஷயம். அன்புக்கு கருணை, அவன் கருணப்பட்டா கருணையுடன் இருப்பதுனால் நம்ம வாழ்கிறோம். அப்பங்கும்போது அந்த கருணையான அந்த சூரியனுடைய அன்பு அதெல்லாம் இருக்கிற தன்மையெல்லாம் என்ன செய்யும், குறைய ஆரம்பிக்கும். அப்போ யாரை பார்த்தாலும் கோவம் கோவமாக வரும், எரிச்சலாக வரும். இந்த தன்மையில குலதெய்வத்தை மிஸ் பண்ணும்போது அப்போ இந்த எரிச்சல் கோபம்லாம் எங்கே வரும்னா முதலில் தாக்கக்கூடியது யாருன்னா குழந்தைங்களையும் ஒய்ஃபையும், இல்லாட்டா மனைவி கணவனை தாக்குவது, இதுதான் நடக்கும். அப்போ குலதெய்வத்தை கரெக்டாக ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு சந்தோஷமாக பண்ணீங்கன்னா உங்களுடைய குணநலங்களில் மாற்றம் இருக்காது, குடும்பத்தில் உடல் ஆரோக்கிய தன்மையிலும் குறைவு இருக்காது.